அனைவருக்கும் வணக்கம். இன்று July 7 உலக மன்னிப்பு தினம், குளோபல் ஃபர்கிவ்னஸ் டே. இன்று நாம் ஒரு முக்கியமான மனித இயல்பை பற்றி சிந்திக்க, அது பழிவாங்கும் எண்ணத்தை விட அதிகமான வலிமை, கோபத்தை விட அதிகமான தைரியம், பெருமையை விட அதிகமான ஞானம் தேவைப்படும் ஒன்று மன்னிப்பு. இன்று July 7 உலக மன்னிப்பு தினம். மன்னிப்பு என்றால் என்ன? மன்னிப்பு என்பது நடந்ததை மறந்து விடுவதே அல்ல. அது பரவாயில்லை என்று சொல்லும் ஒரு சமாதான வார்த்தையும் அல்ல. மாறாக அது மனக்கசப்பின் சுமையை விட்டுவிடும் ஒரு செயலாகும். இது வலி மீது அமைதியை, பகை மீது வளர்ச்சியை தேர்ந்தெடுக்கும் ஒரு முடிவாகும். ஏன் ஒரு உலகளாவிய தினம்? இந்த நாள் முதலில் கனடாவில் உள்ள CECA Christian Embassy of Christ Ambassadors என்ற அமைப்பால் தொடங்கப்பட்டது. பின்னர் இது உலகம் முழுவதும் பரவியது. இது நமக்கு நினைவூட்டுகிறது, மன்னிப்பு என்பது தனிப்பட்டது மட்டுமல்ல, உலகளாவியதும் கூட. இன்று உலகம் முழுவதும் பல்வேறு முரண்பாடுகள், சண்டைகள், குழப்பங்கள் நிறைந்துள்ளன. அவற்றில் முதல் தீர்வே மன்னிப்பு. நாடுகளுக்கிடையே, சமூகங்களுக்கிடையே, அல்லது மாணவர்களுக்கிடையே, ஈவன் கிளாஸ்மேட்ஸ். கோபம் சுவர்களை கட்டும், மன்னிப்பு பாலங்களை கட்டும். மாணவர்களுக்கு இது ஏன் முக்கியம்? நாம் மாணவர்களாக இருக்கும்போது தவறான புரிதல்கள், மன அழுத்தம், போட்டி மனப்பான்மை இவை அனைத்தும் நம்மை பாதிக்கக்கூடும். சில நேரங்களில் நாம் பிறரை காயப்படுத்துவோம், சில நேரங்களில் நாமே காயமடைவோம். ஆனால் அந்த கோபத்தை பிடித்து கொண்டிருப்பது நம்மையே பின்னடைய செய்கிறது. ஆராய்ச்சிகள் சொல்கின்றன, மன்னிப்பு மன அழுத்தத்தையும் கவலையையும் குறைக்கும், கவனம் மற்றும் மனநலத்தை மேம்படுத்தும், உறவுகளையும் குழு ஒத்துழைப்பையும் வலுப்படுத்தும். வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்புகிறீர்களா? அப்படியானால் மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நாம் எப்படி மன்னிப்பை நடைமுறைப்படுத்தலாம்? ஒருவரை மன்னிக்க நீங்கள் விரும்புகிறீர்களா? அவருக்கு ஒரு கடிதம் எழுதுங்கள், even if you don't send it. பழைய சண்டையால் தொலைந்த நண்பருக்கு ஒரு அழைப்பு விடுங்கள். மன்னிக்கவும் அல்லது நான் உன்னை மன்னிக்கிறேன் என்ற நேரத்தில் சொல்லுங்கள். முக்கியமாக உங்களை நீங்களே மன்னிக்கவும். நாம் அனைவரும் தவறுகள் செய்கிறோம். முக்கியமானது நாம் அதை புரிந்து முன்னேறுகிறோமா என்பதுதான். முடிவுரை: மகாத்மா காந்தியின் வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். மன்னிக்க முடியாதவர் பலவீனமானவர். மன்னிப்பது வலிமை மிக்கவரின் பண்பாகும். இன்று நாம் மன்னிப்பை பற்றி பேச வேண்டாம், அதை வாழ்வில் நடைமுறைப்படுத்துவோம். அன்பை தேர்ந்தெடுப்போம், அகந்தையை அல்ல. மன்னிப்பை தேர்ந்தெடுப்போம், மனக்கசப்பை அல்ல. நன்றி, வணக்கம்.
Attention.